ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் டாக்டர் முனைவர் ramasubramanian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
இன்று பஞ்சாப் விவசாயிகளுடைய போராட்டம்ங்கிறது கடந்த சில தினங்களாகவே மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. அவர்கள் மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறாங்க. எல்லாம் எலெக்ஷனை ஒட்டி வராங்க, அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தாலும் அவர்கள் ரொம்ப வீரியமாக இறங்கி இருக்கிறாங்க. பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானா விவசாயிகள் இறங்கி நிற்கிறாங்க. டெல்லி சலோ என்ற முழக்கத்துடன் டெல்லியை நோக்கி அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காகவே ட்ரோனில் குண்டு அவர்கள் மீது பாய்த்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிற ட்ரான்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர்கள் ஒருவேளை உள்ளே வந்துட்டால் அவங்க வாகனத்தை பஞ்சர் ஆக்குறதுக்கான தரைதளத்தில் பஞ்சர் ஆக்குறதுக்காக முள்ளுகளுடன் கூடிய ஒரு பதாகை மாதிரி அவங்க வந்து பதை பதிக்கிறாங்க ரோட்டில். இது எல்லாத்துலேயும் தமிழ் ஆங்கில பேப்பரில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இந்த சூழலை எப்படி புரிந்துக்கிறது? விவசாயிகள் வீரியமாக வெறிகொண்டு தீவிரமாக தங்கள் கோரிக்கைகளை இருந்து பின்வாங்காமல், எல்லளவும் பின்வாங்காமல் உள்ள டெல்லியை நோக்கி வருவதும், அவர்களை எல்லைக்குள்ளேயே விடாமல் தடுப்பதற்கு ட்ரோன் குண்டுகள் தயாராக இருப்பதும், அவர்கள் வாகனங்களை பஞ்சராக்குவதற்கு எல்லா வேலைகளையும் நமது காவல்துறையினர் பார்த்து கொண்டு இருப்பதையும் நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது, இதை எப்படி எதிர்கொள்கிறது, இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா சார், இது வந்து பொய்யெல்லாம் சொல்லி பொய்யான வாக்குறுதிகள்லாம் கொடுத்து, அதாவது மூணு சட்டத்தை எடுத்துட்டாங்க சார், ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்களே, மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைஞ்சபட்ச ஆதார விலை எல்லா கிராப்ஸுக்கும், அதாவது விவசாய பொருட்கள், விளை பொருட்கள் அனைத்துக்குமே மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்பது உண்டு, அதை சட்டபூர்வமாக ஆக்குறேன் சொன்னாங்களா இல்லையா? அந்த அவங்க வித்ட்ரா பண்ண போது, அந்த கேஸ் வித் இது அவங்களோட எஜுகேஷன் வித்ட்ரா பண்ண போது சொன்னாங்களா இல்லையா? ஒரு விஷயம். அடுத்தது, அவங்களுக்கு கடன்லாம் வாங்கியிருக்கோம், அந்த கடன்லாம் நாங்கள் தள்ளுபடி பண்றேன்னு ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்களா இல்லையா? அடுத்தது, எங்களுக்கு வயசு வயசான விவசாயிகளுக்கு வயசான பிறகு எங்களுக்கு பணம் பென்ஷன் மாதிரி வரணும் அப்படின்னு அவங்க வச்ச கோரிக்கை டெஃபினட்டாக பரிசீலிக்கிறோம், பென்ஷன் ஃபார் ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? நாலாவது பார்த்தீங்கன்னா, இந்த doctor M S Swaminathan commission report, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இந்த எஜுகேஷன் முடிவு வந்து காரணம் அவருடைய ரிப்போர்ட் ஆல்சோ அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. யாரு அந்த எம் எஸ் சுவாமிநாதன் கமிஷனை செட்டப் பண்ணினது? சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. எம் எஸ் சுவாமிநாதனுடைய ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் அடுத்தது விவசாயிகளுடைய அந்த கேசஸ் எல்லாம் இருக்கு, அவங்க மேல போட்ட கேசஸ் அதெல்லாம் வித்ட்ரா பண்றேன்னு சொன்னா அதையும் பண்ணவே இல்லை. இவ்வளவு பண்ணியிருக்காங்கன்னா அந்த எம்எஸ்பி அது எப்படி இருக்கணும்னா, நம்ம மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் எப்படி இருக்கணும்னா, அதாவது காஸ்ட் ஆஃப் the இன் எவ்வளவு அந்த பொருளை தயார் செய்வதற்காக, விளை பொருளை தயார் செய்வதற்காக எவ்வளவு காஸ்ட் ஆச்சோ அது. அடுத்ததாக ஏதாவது கடை வாங்கியிருந்தான்னா அந்த அந்த மிஷினரிக்காக இருக்கட்டும், விவசாயத்துக்காக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வாங்கின கடனுக்கு என்ன பணம் கட்டணுமோ வட்டியாக அந்த வட்டி. மூன்றாவதாக லேண்டை வந்து அவனு ஓனர் கிடையாது, யார்கிட்ட இந்த லீஸ் எடுத்து வாங்கியிருக்கான், அந்த லீஸ் ரெண்ட், இது இதெல்லாம் இந்த மூணும் பிளஸ் இந்த மூணுத்தையும் சேர்த்து அதற்கு மேல ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு வருமானம் வருவதாக இருக்கும். எம்எஸ்பி அப்படிதான் நான் டிசைட் பண்ணாங்க. Minimum support price was determined on the base of the இந்த factors sir, C two plus fifty percent on C two. இப்படிதான் அவங்க அவங்களுடைய ஃபார்முலா. அதெல்லாம் நீங்க காத்துல பறக்க விட்டீங்களே. அப்ப நீங்க அன்னைக்கு அன்னைக்கு அந்த எஜுகேஷன் நிறுத்தணுங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி பொய்யான உறுதிமொழிகள்லாம் கொடுத்துட்டு இப்ப கேட்டாங்கன்னா இப்ப ட்ரோனை வச்சு கண்ணீர் புகை அடிக்கிறாங்கன்னா எதோட அநியாயம் என்ன சார்? இதை பெரிய தேச விரோதிகளா, தீவிரவாதிகளா, அவங்க பயங்கரவாதிகளா? ட்ரோனை வச்சு அடிக்கிற நாளைக்கு யாருக்கு வேணா நடக்கலாம் sir. It can happen to anybody. இது புது புதுமையான ஒரு விஷயமா இருக்கு. வழியெல்லாம் ஆணியை வச்சு தரையில ஆணி வச்சு பதிச்சு வச்சிருக்கிறது. அப்புறம் தடுப்புங்கிறது ஒரு பெரிய கான்கிரீட் ஸ்லாப்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறது. அப்புறம் பெரிய பெரிய அந்த இரும்பு வளைய வளையங்கள்லாம் கம்பிகள்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நீங்க வந்துட்டீங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ட்ரோன்ல இருந்து இது வந்து பயங்கரமான மனித உரிமை மீறல் சார். இது டெஃபினட்டா மிகப்பெரிய என்ன எத்தத்தையெல்லாம் நம்ம வந்து மனித உரிமை மீறல் மீறல்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை விட பயங்கரமான மனித உரிமை மீறல் என்ன இருக்க முடியும் சார்? விவசாயிகள் நியாயமான போராட்டத்துக்கு இப்ப எல்லாத்துக்குமே வந்துடலாம். இப்ப நாலு பேர் கூடினா உடனே ட்ரோன் எடுத்துட்டு வந்து கண்ணீர் புகை அடிக்கிறது, அல்லது குண்டே கூட போட்டுறான் போல இருக்கேன். இது என்ன இது அநியாயமா இருக்கு. இந்த இந்த நாட்டுல ரொம்ப பயங்கரமான ஒரு அரசாங்கம் என்று இருந்தால் எதை வேணாலும் செய்யலாங்கிற ஒரு ஒரு மலை முறை முறை வந்துருச்சு சார். இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய சமாஜம். டெஃபினட்டா it has to be oppose tooth and nail by everybody. அவங்களுக்கு விவசாயிகள் சப்போர்ட்டாக எல்லாருமே பேசணும். எல்லா எதிர் எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய மனசாட்சி உள்ள எம்எல்ஏஸ், எம்பிஸ் எல்லாரும் கூட இதை பத்தி பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது சார்.
இப்ப அந்த விவசாயிகள் போராட்டம் குறித்து அவர்கள் சொல்லிட்டு இருக்கும்போது கூட எய்ம்ஸ் திறக்க ஹரியானா அது மாதிரி பகுதிகளுக்கு எய்ம்ஸ் திறக்க தானே பிரதமர் போறாரு அங்க.
அவரை எல்லாம் சார் சார் அப்புறம் நீங்க இதுக்கு இதுக்கு இப்போ யுஏஇல போயிட்டு அந்த கோயில் திறக்கிறதுக்கு இவர் போறார்.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி அதெல்லாம் அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. ஆனா வந்து விவசாயிகளோட பேசுறதுக்கு நேரம் கிடையாது. அவர் ராமர் கோயிலுக்கு போய் அங்க அந்த சுவாமியை இன்ஸ்டால் பண்றதுக்கு அவருக்கு நேரம் இருக்கு. ஆனால் இங்க எஜுகேட்டிங் ஃபார்மர்ஸோட அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லை. எங்க இருக்காங்க?
பார்டர் ஆஃப் டெல்லியில இருக்காங்க. இப்ப அவங்க ஆட்சியில் இருக்காங்கன்னு ஹரியானா கவர்மெண்ட் எந்த அளவுக்கு பயங்கரமாக முடுக்கி விட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. இப்ப இதனால என்ன ஆகும்? டெஃபினட்டா there will be some repercussion நான் டெஃபினட்டா ஃபீல் பண்றேன். இன்னும் ஒன்றும் உத்தரப்பிரதேசம் திரு சரண் சிங் அவர்களுக்கு பாரத் ரத்னா எல்லாம் கொடுத்தாங்க. அது என்னன்னா இந்த ஜாட் சமூகம் எஸ்பெஷலி இந்த ஃபார்மர்ஸ்னுடைய ஓட்டெல்லாம் வந்துடும். இப்ப அதுக்கெல்லாம் தவிடுபடி ஆயிடுது. இப்ப ஃபார்மர்ஸும் இந்த அளவுக்கு அவங்களெல்லாம் கொடூரமாக நடத்துகின்றார்கள் என்றால் அப்ப அவங்களுக்கெல்லாம் இந்த என்ன பொலிட்டிக்கல் மைலேஜ் கிடைக்கும்னு பார்த்தாங்கன்னா that is not going to happen at all. B J P is also going to face backlash. அது எங்க நடக்கலாம்? It can happen in Rajasthan, Uttar Pradesh, Haryana, Punjab, Delhi, எல்லா இடத்துலையும் இதனுடைய இம்பாக்ட் இருக்க தான் போறது. அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் இருக்க போறதுன்னு நம்ம ரிசல்ட் வந்த அப்புறம் தெரியும். அதனால அடிப்படையாக நம்ம அந்த இப்போ பொலிட்டிக்கல் கெயின் ஆர் லாஸ் அதை விட்டுடுவோம். விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகள் நீங்க தானே எல்லாம் சொல்றீங்க, விவசாயிகள் போல பேக் போன் இந்த நாட்டுக்கு யாருமே கிடையாதுன்னுலாம் எல்லாரும் பேசுறோம். இதை நம்ம பிரதமர் ரொம்ப அருமையா எப்ப பார்த்தாலும் பேசுறார். ஆனால் இந்த அடிப்படையான தேவைகள் விவசாயிகளுக்கு உண்டு, அந்த அதை நாம பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொன்னா அதை நான் பண்ண மாட்டேன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம்? அதை பார்க்கறது கூட விருப்பம் இல்லை. அவங்களோட அவங்களோட யாரோ மினிஸ்டர் போறாங்க, எல்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கு. இவர் போனா தானே சார் அது நடக்கும். இது ஒரு மிக சீரியஸ் இஷ்யூங்கிறது. Prime minister should give audience and he must listen to the people. அது பண்ணவே மாட்டேங்கிறார் அவர். ரொம்ப அது துரதிருஷ்டவசமான ஒரு விஷயம் சார் அது.
ஆனால் இந்த விவசாயிகள் போராட்டம் இப்போ பெரிய அளவில் தேர்தலில் எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா இப்போ இதே மாதிரியான விவசாயிகள் போராட்டம் நடந்ததற்கு பிறகுதான் ஜாட் சமூக மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அந்த தொகுதியில் மீண்டும் பாரதிய ஜனதா வெற்றி பெற்றது. இதைத்தான் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் ஏதோ பாஜகவுக்கு எதிராக ஜாட் சமூகம் இருக்குது, ஜாட் மக்கள்லாம் அப்படி கொதிச்சு எழுந்துட்டாங்கன்னு நீங்கள் எல்லாரும் இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் பேசுனாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் உங்கள் காங்கிரஸ் ஜெயிக்கல, கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சியே கிடையாது, நாங்கள் தான் திருப்பி பாஜக தான் ஜெயித்தோம். ஸோ நீங்கள் தான் இப்படி உருவாக்குறீங்க. மக்கள் மத்தியில் அப்படி பாஜக மீது மோடி மீதுலாம் எந்தவித விமர்சன பார்வையும் இல்லை அப்படிங்கிற விஷய விஷயத்தை வைக்கிறாங்களே.
சார் இது வந்து ரொம்ப arrogance to the core sir, arrogance to the core. எல்லா நேரத்துலையும் எல்லாம் வந்து நடக்கும்னு சொல்ல முடியாது சார். பஞ்சாப்ல அதுக்கப்புறம் தான் நீங்கள் இப்போ எலெக்ஷன் சந்திச்சிங்க, அங்கே போயிடுது. இப்போ டெஃபினட்டாக இந்த இது this will have an impact in Haryana. இப்போ ஆளு ஆளுகின்ற கட்சிங்கிறது அங்கே ஹரியானால பிஜேபி. டெஃபினட்டாக அது it will bite the dust தான் நான் ஃபீல் பண்ணுறேன். உத்தரப்பிரதேஷ் அது பல வெறும் விவசாயிகள் மட்டுமே இருக்கக்கூடிய இடம் இல்லை, அது பலதரப்பட்ட மக்கள் அங்கே இருக்கக்கூடியதுனால அதனால ஒரு எஃபெக்ட் இருக்கலாம். பட் இந்த மாதிரி பேசுவது, நான் ஜெயிச்சிட்டோம் பாருங்க, விவசாயிகள் எங்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள் என்று நீங்க சொன்னீங்க.
இல்லை, அந்த போராட்டம் பிஜேபிக்கு எதிரான அவ்வளோ பெரிய விவசாயிகள் போராட்டம் நடந்ததுக்கு பிறகு அதே தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்றோமேங்கிறாங்க.
அதே தான் எக்ஸாக்ட்லி சார், அதே தான் எல்லாம் சொல்லுவாங்க சார். இந்த மாதிரி அரகன்ஸ் வந்து யாரெல்லாம் சொன்னாங்கன்னா ஹிட்லர் போன்றவர்கள்லாம் தான் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ சஸ்டைண்டா இதே மாதிரி தொடர்ந்து நடக்குமா தொடர்ந்து நடக்குமா பார்ப்போம், பொறுத்து பார்ப்போம். நம்ம இந்த மாதிரி நீங்க பேசும்பொழுது நீங்க சொல்றதுங்கிறது நீங்களா சொல்ல, இது வந்து அவங்க இப்ப பேசுறது நீங்க சொல்றீங்க. We'll wait and watch. See, எல்லா நேரத்திலும் எல்லாம் அனுகூலமா இருக்குன்னு சொல்ல முடியாது. டெஃபினட்டா இது ஒரு ரியலைசேஷன் வந்ததுன்னா அது எவ்வளவு சார், இந்திரா காந்திக்கு எகென்ஸ்டா எப்படி சார் நான் ஓட்டு போட்டாங்க? அந்த அம்மாவே தோத்து போற மாதிரி, அவங்க தோத்து போறதுக்கு வாய்ப்பு இருந்ததா? ஆனா அவங்களே தோத்து போற மாதிரி ஆயிடுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல. அதனால என்னவோ எல்லாருமே அப்ப அப்படியே பர்மனண்டா நாம அங்கேயே தான் கொலுவிருக்க போறோம்லாம் நினைச்சுக்க வேண்டாங்க. There can be some changes. Let us wait and watch.
நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இது ராகுலுக்கு இந்த போராட்டம், இந்த விஷயம், அவர் இதுக்கு ஆதரவாக இருக்கிறதுலாம் காங்கிரஸுக்கு ஒரு கெயினாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ராகுலுக்கு ஒரு இது ஒரு பலமாக அமையுன்னு பார்க்குறீங்களா தேர்தலில்?
Sir, at least ராகுல் காந்தி டெலிஃபோன் பண்ணி பேசுறாரு. அந்த இன்ஜோர்டு ஃபார்மர்ஸ் இருக்காங்களே, விவசாயிகள், அவங்கள்ட்ட டெலிஃபோன்ல பேசுறாரு. நீங்க எங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு. அந்த வார்த்தையே அவங்களுக்கு பெரிய ஒரு மருந்தாக இருக்கும், அருமருந்தாக இருக்கும். ஸோ இதெல்லாம் டெஃபினட்டா ஒரு அட்வான்டேஜா தான் போகும் சார். அதாவது பெரிய அளவுக்கு வெற்றி பெறுமா அப்படின்னா உத்தரப்பிரதேசங்கிறது ஒரு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் என்ன வந்திருக்குன்னா, அங்கே ராமர் கோயில் கட்டிட்டாங்க. அந்த ராமர் கோயில் கட்டினதுனால இந்துக்கள்லாம் ஒற்றுமை ஆயிட்டோம், நமக்கு வந்து நாம இழந்த உரிமையை நாம் மீட்டெடுத்து விட்டோம், நம்முடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றி விட்டார் திரு மோடி அவர்கள், இப்படிலாம் பேசுறாங்க. இருந்துட்டு போட்டோம். என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, அதை பேஸ் பண்ணி அதனால அந்த popularity maybe much higher than these minus issues. அது வந்து பொறுத்திருந்து தான் பாருங்க. இதே ஒரே இஷ்யூ வச்சு எப்ப பார்த்தாலும் ஹிந்து ஹிந்து ராமர் கிருஷ்ணர் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரிலீஜியஸ் ஃபெர்வர்லயே வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அது ஒரு ஒரு மைனஸ் வருவதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் சார்? வர வருது, it can happen any time. It's இந்த இன்னும் ரெண்டு மாசம் ஒன்றரை மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. Let us wait and watch அது எப்படி போறதுன்னு நான் பார்ப்போம். அதனால டெஃபினட்டா தி கிராஃப் ஆஃப் எல்லா ஊடகங்கள்லாம் சொன்னாலும் காங்கிரஸ் வராதுன்னு சொன்னாலும் கூட டெஃபினட்டா ஒரு எழுபத்தஞ்சு இடமாவது காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொல்றாங்க. முன்னாடி இருந்ததை விட இன்னும் அதிகமாக தான் போ ஜெயிக்க போறதுன்னு சொல்றாங்க. இது டெஃபினட்டா ராகுல் காந்திக்கு ஒரு நல்ல பெயர் பொதுமக்கள்கிட்ட வந்து கொண்டுதான் இருக்கிறது. It should definitely be a good you know music for the ears of Mister ராகுல் காந்தி அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பாக இந்த பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா விவசாயிகளுடைய போராட்டங்கிறது கண்டிப்பாக அவர்களுடைய செல்வாக்கை சரிக்க வாய்ப்பு இருக்குது. ப விவசாயிகளுடைய போராட்டம், அதுவும் தேர்தல் நெருங்குகிற இந்த சமயத்தில் அவர்களுடைய இந்த எழுச்சி மிகு போராட்டங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை அவர்களுக்கு தரும் அப்படிங்கிற விஷயத்த,
எம்எஸ்பி தரேன்னு சொல்றாரு சார் அவர். எம்எஸ்பி சாமிநாதன் கமிஷன் ரிப்போர்ட்டை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்னு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு. அவங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு வார்த்தையும் வரல. இது இந்த கமிஷனை போட்டது பிஜேபி தான், அவங்க ஒன்றும் வாயே திறக்கல. அதனால ராகுல் காந்தி நான் செய்யறேன்னு சொல்றாரு. ஸோ டெஃபினட்டா இது it will be appealing to the it will be appealing to the farmers அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு இது சார்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க. ஆனால் இப்போ இந்த இந்தியா கூட்டணியில் அவ்வப்போது இப்போ நிதிஷ்குமார் போயிட்டார், அவரை இனி இந்தியா கூட்டணின்னு சொல்ல முடியாது. அந்த மம்தா பிரச்சனை, பஞ்சாபில் கெஜ்ரிவால் இஷ்யூ, இதெல்லாம் சரி செஞ்சு யூனிட் ஆயிடுவாங்களா?
ஆகணும் என்று தான் நாம் எல்லாம் விருப்பப்படுறோம். ஆகுமா என்றால் எல்லாருக்கும் அவங்க நம்ம செப்பரேட் அஜெண்டா வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஃபரூக் அப்துல்லா கூட தனியாக தான் நிற்க போறேங்கிறாரு. அவர் அவர் பண்றது ரொம்ப பெரிய தவறான ஒரு முடிவுன்னு நான் நம்புறேன். அதே போல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் வந்து always he is branded as B team of B J P. அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார்னு ஒரு எராட்டிக் பிஹேவியர் தான் இருக்கும். அட்லீஸ்ட் தீதியாவது ஒரு ஏதோ காரணத்தை சொல்லிட்டு நான் இந்தியா கூட்டணி விட்டு வெளியில போறேன்னு சொல்றாங்க. பட் அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் ஆரம்பத்திலேருந்து ஒரு நம்பிக்கை உரியவராக எனக்கு படவே இல்லை. பட் இவங்கெல்லாம் சேரலைன்னா கூட மக்கள் ஒரு எழுச்சி வருமே. ஆனால் ஒரு நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த எலெக்ஷன் தோத்து போட்டோம் சார் காங்கிரஸ். ஆனால் இந்த சஸ்டைன்டு எஃபர்ட் இருக்கு பாருங்க, that would definitely pay rich dividends in future. அது வந்து பிஜேபி தான் எப்பவுமே தொடர்ந்து ஆட்சியில் இருக்குங்கிறலாம் சொல்ல முடியாது. இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு Congress can come back to power. யாருக்கு தெரியும் அதெல்லாம்? நான் இன்னைக்கே நான் முடிவு பண்ண ஒபிச்சரி எழுதிட முடியாது காங்கிரஸுக்கெல்லாம்.
இப்போ மம்தாவை பாஜக அடுத்து குறி வைக்கிற சம்பவங்கள் நீங்கள் ரெண்டு நாளாக கேட்டிருப்பீங்க. பழங்குடியின பெண்களை வந்து அந்த டிஎம்சி பிரமுகர் ஒருவர் தப்பாக நடந்துக்கிட்டதா ஒரு விஷயம் சொல்லி எஸ்சி எஸ்டி ஆணையம், பழங்குடி ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் எல்லாம் பாஜக சப்போர்ட்டில் போராட்டத்தில் மம்தாவுக்கு எதிராக குதிச்சிருக்கிறாங்க. அந்த பகுதியிலேயே குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வரணுங்கிறாங்க. இப்போ மம்தாவை ஒரு ஸ்பெஷல் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? இதை எப்படி மம்தா எதிர்கொள்வாங்கன்னு பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் மம்தாலாம் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க சார். அவங்களுக்கு பர்சனலாக அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண யாரோ ஒரு சில ஒரு ஒரு பண்ண தப்பு அந்த கட்சியே ஒழிச்சிடணும்னு நான் நம்பலை. ஏதாவது அதுக்கு ஆக்ஷன் அவங்க எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு tense situation has also been eased out. அதனால இது காரணமாக மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய சருகெல்லாம் வரும்னா நம்முடைய இவங்க எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாத ஊதி பெருசாகிறது தான் இவங்களோட வேலை. நீங்க டேக் the case of அந்த ஒரு பொண்ணு லாவண்யாவா ஒரு பொண்ணு இங்க கிறிஸ்டியன்
ஆமா ஆமா மைக்கேல் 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 பட்டி
ரிலிஜன்ல சேர் மைக்கேல் பட்டி மைக்கேல் பட்டி அது அதெல்லாம் வந்து எவ்வளவு பெருசா பண்ண கடைசியில் ஒண்ணுமே இல்லை. இப்ப எங்க அந்த கேஸ் என்ன ஆச்சு? கேஸ் என்னாச்சு கடைசியில? யாருன்னா இது யாரோ விஹெச்பியோ ஹிந்து முன்னணியோ யாரோ தான் பயமுறுத்தி இத்தனை ரூபா பணம் கொடுத்தா நான் இந்த ஆடியோ வெளியிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பொய்யான தகவல்லாம் கொண்டு வந்து அதுக்கெல்லாம் தான் இங்க வந்தாங்களே அங்கேருந்து டெல்லியிலேருந்து நிறைய பெண்கள் அந்த
ஆமா, விஜய் விஜயசாந்தி வந்தாங்களே, நடிகை விஜயசாந்திலாம் அந்த ஆணையத்தில் இருந்தாங்க, பாஜகவினுடைய தேசிய மகளிர் ஆணையம்.
எஸ் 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 இப்ப இதெல்லாம் வந்தாங்க, கடைசியில் என்ன சார் ஆச்சு? அதனால இது இது அந்த நேரத்துல ஒரு என்ன ஃபயர் ஒர்க்ஸ் இதாக இருக்கலாம் மொழிய, அதுக்கு மேல தாண்டி அவங்களுக்கு ஒன்றும் பெரிய கெடுதெல்லாம் வந்துட போறது சார். அவங்க she can handle இந்த மாதிரி சுச்சுவேஷன் அவங்க எவ்வளவு பார்த்தவங்க, she will be able to handle the situation very well.
பார்ப்போம், விவசாயிகள் போராட்டம் டெல்லியை நோக்கி அவர்கள் அணிதிரண்டு நிற்பது, அவர்கள் வரவே கூடாது என்று ட்ரோன் குண்டுகளை அவர்கள் மீது வீசுவதற்கு ஆயத்தமாக இருப்பது, இதையெல்லாம் எப்படி பார்ப்பார்கள், இதெல்லாம் எப்படிப்பட்ட எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இதை எப்படி பாஜக எதிர்கொள்ளப் போகுது, எதிர்க்கட்சிகளுக்கு இது எந்த வகையில் ஒரு வாய்ப்பாக சாதகமாக அமையும், அவர்கள் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதை ஒரு அரசியல் திறனாய்வாளராக இரண்டு தரப்பிலும் என்ன யதார்த்தமாக இருக்கிறது, வரலாற்றில் இது போன்ற சம்பவங்கள்லாம் ஏற்கனவே நடந்தபோது மக்கள் என்ன மாதிரியான தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள் என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்காக தந்தீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. Thank you sir.